சுசியம் இல்லைன்னா சீயம்னு சொல்லுவாங்க இந்த ஸ்வீட்டை. இந்த ஸ்வீட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் MouMee Kitchen-இல். இன்றைக்கி ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன். கரெக்டாக மெஷரிங் கப்பில் முக்கால் கப் அளவுள்ள நாட்டு சக்கரை, அரை கப் ஒரு கா கப்பும் சேர்த்துக்கோங்க, முக்கால் கப் வந்துடும். கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இதை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதை நல்லா கரையட்டும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இது பாருங்கள் நல்லா கரைஞ்சிருச்சு இந்த நாட்டு சக்கரை. இப்போ வந்து ஒரு பெரிய பாத்திரத்தில் இதை நம்ம வடித்து எடுத்துக்க போகிறோம். ஏதாவது கல் மண் இருந்தால் உங்களுக்கு இதில் போயிடும். இப்போ இதை வந்து வடித்து எடுத்தாச்சு. இப்போ இதோட பார்த்தீங்கன்னா நம்ம வந்து துருவிய தேங்காய் எடுத்துக்கிறோம். கரெக்டாக வந்து ஒரு முக்கால் கப் அளவுள்ள துருவிய தேங்காய், அரை முடி தேங்காவை அப்படியே திருவி நான் போட்டிருக்கேன். மீடியம் சைஸ் தேங்காய். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதை நல்லா இந்த வெல்லத்தோடு இதை வந்து சேர்த்து இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்து தண்ணி வற்றிட்டு வருது. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ஏலக்காய் பொடி அரை ஸ்பூன் கிட்ட சேர்த்துருக்கேன், அதையும் போட்டுக்கோங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா வடைக்கு போடுற கடலப்பருப்பு கொஞ்சம் எடுத்துட்டு நம்ம வந்து இதை வந்து என்ன பண்ணுறோன்னா தண்ணி ஊற்றி வேக வைக்க போகிறோம். கரெக்டாக அரை கப் அளவுள்ள கடலப்பருப்பு எடுத்தேன் நான். இதை வந்து வேக வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரம் நான் வந்து ஊற வச்சுட்டேன். ஒரு மணி நேரத்தில் அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் இதை ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு ஒரு மூணு விசில் போட்டு இறக்குனீங்கன்னா உங்களுக்கு அழகாக நல்லா வெந்துடும். எனக்கு தண்ணியே இல்லாமல் வெந்து வந்திருக்கனால ஈஸியாக இருந்தது. இப்போ வந்து உங்களுக்கு தண்ணியோடு வெந்திருந்துச்சுன்னா தண்ணியை வடித்து விட்டுட்டு மசிச்சு தனியாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கெட்டியாக இருக்கணும். தண்ணி இருந்துச்சுன்னா தண்ணியை வடிச்சிட்டு நீங்கள் மசிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மசித்த கடலப்பருப்பை வந்து இந்த வெல்லத்தோடு நம்ம சேர்த்து போடுறோம் பாருங்கள். இப்போ இதை வந்து நல்லா இதோட கிள பரவுற மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. இப்போ வந்து நான் வந்து கொஞ்சமாக வந்து நெய் சேர்த்துக்க போகிறேன். உங்களுக்கே தெரியும் இது நல்லா திரண்டு வந்துகிட்ருக்கு. அதாவது உங்களுக்கு உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு இது வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா மறுபடியும் வந்து இதை கிளறி விட போகிறோம். இது அழகாக வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதுதான் வந்து பதம் உங்களுக்கு பாருங்கள். இந்த பதம் வந்த உடனேயும் நீங்கள் இதை தனியாக எடுத்து ஆற வச்சிடுங்க. ஆற வச்சுட்டு இப்போ ஒரு மாவு ரெடி பண்ண போகிறோம். இப்போ இது வந்து மைதா மாவு. நான் வந்து முக்கால் கப் அளவுள்ள மைதா மாவு எடுத்துக்கிட்டேன். இப்போ இது பார்த்தீங்கன்னா தோசை மாவு. உங்கள் வீட்டில் வந்து இட்லி தோசை காட்டியிருந்தீங்கன்னா அதோட அளவு பார்த்துக்கோங்க. கரெக்டாக ஒரு குழிக்கரண்டி, பெரிய குழிக்கரண்டியில் நான் வந்து ஒரு கரண்டி மாவு எடுத்து தோசை மாவு ஊற்றிக்கிட்டேன். அதையும் ஊற்றிட்டு கொஞ்சோண்டு உப்பு வந்து பிடிச்சாப்பில் போடணும், லைட்டாக போடுங்க.
போட்டுட்டு தண்ணி ஊற்றி இதை வந்து பாருங்கள் எந்த மாதிரி நம்ம கரைச்சி விட்டுருக்கோன்னு. இதோட பதம் உங்களுக்கு தெரியுதா? இந்த மாதிரி நீங்கள் கரைச்சி விட்டுட்டு இப்போ இது நல்லா ஆயி ஆறிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம சின்ன சின்ன உருண்டையாக வந்து பிடிச்சி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவு இருந்தால் போதும். இந்த உருண்டை வந்து ஃபுல்லாக வந்து பிடிச்சி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ இந்த உருண்டைகளை வந்து நம்ம வந்து கரைச்சி வச்சுருக்க மாவோட போட்டு இந்த எண்ணெயில் பொரிச்சு எடுக்க போகிறோம். இப்போ நான் இதில் வந்து எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் வந்து நல்லா காயட்டும். இப்போ இது வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்க மாவு, இது பக்கத்துலேயே நான் உருண்டைகள் எல்லாத்தையும் பிடிச்சி வச்சுட்டேன். இதை அப்படியே உள்ளே போட்டுட்டு லைட்டாக வந்து முக்கி எடுத்துட்டு இப்போ வந்து எண்ணெயில் வந்து நம்ம போட்டு பொரிக்க போகிறோம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. எல்லா உருண்டைகளையும் இதே மாதிரி மாவில் முக்கி போட்டு எடுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி ஒவ்வொன்றா வந்து போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இது வந்து அடுப்பு பார்த்திங்கன்னா அந்த மிதமான சூட்டுலேயே இருக்கணும். லோ ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. எப்பயுமே வந்து இந்த வடைகள் சுடுறப்ப பார்த்திங்கன்னா அந்த எண்ணெய் வந்து சூடாகவே இருக்கணும். இப்போ ஒரு சைடு வெந்துருச்சு, நான் திருப்பி போட்டுட்டேன். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை ஃபுல்லாக பொரிச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது அழகாக நல்லா வெந்துருச்சு. சுசியம் ரெடி.